ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Vamana அவதாரத்தை பத்தி பார்க்க போறோம். ஐந்தாவது அவதாரமான இந்த அவதாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கதைக்கு பின்னோக்கி போகணும். அதாவது திதிக்கும் காசிப முனிவருக்கும் பிறந்தவங்க தான் இரண்யாட்சசன், இரண்ய கசிபு. இவங்க ரெண்டு பேரும் பிறந்து உலகத்துல மிகப்பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. இத பார்த்து திதிக்கு மிகப்பெரிய வேதனை. எந்த தாய்க்காவது பிள்ளைங்க கொடுமைப்படுத்துறத பார்க்க விருப்பப்படுவாங்களா? அது மாதிரி அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு சாகாத வரம் கிடைக்கணுங்கிறதுக்காக தவறு இருக்க சொன்னா, இவங்க இந்த மாதிரியான வரத்தை வாங்கிட்டு வந்து தேவர்களையும் மனிதர்களையும் மற்ற உயிரினங்களையும் இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, தான் செஞ்ச தவறையும் நினைச்சு வேதனைப்பட்டாங்க. கிரக நிலைகள் சரியில்லாத நேரத்துல நம்ம ஒண்ணு சேர்ந்ததுனாலதான் இந்த மாதிரி ஒரு குழந்தைகள், ரெண்டு குழந்தைங்க பிறந்து நமக்கு இவ்வளவு பெரிய துன்பம் நடக்குது அப்படின்னு சொல்லி காசிப முனிவரான தன்னுடைய கணவர்கிட்ட அழுகுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு தீர்வு ஸ்ரீமன் நாராயணனும் லட்சுமி தேவியாரும் தான் கொடுப்பாங்க. அதனால நீங்க அவங்கள நினைச்சு விரதம் இருந்து நோன்பிருங்க அப்படின்னு சொல்றாரு. விரதமும் நோன்பும் ஒண்ணுதான், ஆனாலும் அந்த விரதத்தை நீங்க இருங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவங்களும் அதே மாதிரி லட்சுமி தேவியாரையும் மகாவிஷ்ணுவையும் நினைச்சு கடுமையான விரதம் இருக்கிறாங்க. அந்த விரதத்தின் மூலியமாக 16 வகையான காய்கறிகளை செஞ்சு இறை அன்பர்களையும் பக்தர்களையும் அழைச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. சான்றோர்களையும் அழைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே மகாவிஷ்ணு மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து சொல்றாரு, திதி, உன்னுடைய விரதத்தின் மூலமாக நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு உடனே அவங்களுக்கு வரம் கேட்க முடியல. ரெண்டு குழந்தைங்களை பெத்துட்டோமே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இந்த மாதிரி கொடூரமான ஆட்சி பண்ணக்கூடிய இந்த மாதிரி பசங்களை நான் பெத்துட்டேனே அப்படின்னு சொல்லி வேதனைப்படும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, நானே உனது கருவில் வந்து பிறப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நீ வேதனைப்படாத, ரெண்டு அரக்கர்களை பெத்துட்டோமே அப்படின்னு நீ வேதனைப்படாத, தேவர்களை அழிப்பதற்காக நானே உனது கருவில் வந்து பிறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரு? மகாவிஷ்ணு. அதே மாதிரி திதியினுடைய வகுத்துல ஆவணி மாதம் சுக்லபட்சம் துவாதசி திதியில திருவோண நட்சத்திரத்துல ஒரு அழகான குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா உயரம் குள்ளமா இருக்கு. ஒரு குள்ளமான ஒரு குழந்தை பிறக்குது. குள்ளமாக இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு Vamana அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
அந்த குழந்தை ரொம்ப அறிவார்ந்த குழந்தையா வளர்ந்துட்டு வருது. அப்படி வளர்ற அந்த குழந்தைக்கு 10 வயதாகும்போது உபநயனம் என்று சொல்லக்கூடிய பூணூல் அணிவிக்கக்கூடிய ஒரு விழா நடைபெறுது. அந்த விழாவிற்கு காசிப முனிவரும் திதியும் எல்லாரையும் அழைச்சிருக்காங்க. தேவர்கள் எல்லாரையுமே அழைச்சிருக்காங்க. தேவர்கள் எல்லாரும் வந்து அந்த விழா கோலாகலமாக நடைபெறுது. அந்த விஷயத்துல ரிஷிகள் தர்பைய பரிசா கொடுக்கறாங்க வாமனனுக்கு. அதே மாதிரி பிரம்மதேவர் கமண்டலத்தை பரிசா கொடுக்கறாரு. அதே மாதிரி பூமாதேவி அவர் அமருவதற்கு மான் தோலையும் விண்ணுலகத்து குடையும் பரிசா கொடுக்கறாங்க. அதை வாங்கிட்டு இவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. நீங்க Vamana அவதாரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் குள்ளமா கையில ஒரு கொடையோட வச்சிருப்பாரு. அந்த கொடை பூமாதேவி அவருக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி தான் வாமனன் அவர்களுடைய கதை. இந்த கதை எதற்காக உருவாக்கப்பட்டது, வாமனன் எதற்காக பிறந்தார் அப்படின்னா அதற்கும் ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, நம்ம இரண்ய கசிபனுடைய மகன் யாரு? பிரகலாதன். பிரகலாதன் நம்ம திருமாலினுடைய அருளால இந்த மூ உலகத்தையும் சிறந்த முறையில ஆட்சி செஞ்சு வந்தான்னு நம்ம போனதுல பார்த்தோம். அந்த மாதிரி சிறந்த முறையில ஆட்சி செஞ்ச பிரகலாதனுக்கு விரோசனன் அப்படிங்கிற ஒரு மகன் பிறக்கிறான். அந்த விரோசனனும் மிக சிறந்த ஆட்சியாளனா இருக்கான். அதே மாதிரி அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் மகாபலி. மகாபலி சக்கரவர்த்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மகாபலி சக்கரவர்த்தி தான் யாரு? பிரகலாதனுடைய பேரன், இரண்யகசிபுக்கு கொள்ளு பேரன். சரிங்களா? அந்த மகாபலி பிரகலாதனுடைய நல்ல குணத்தையும் இரண்யாட்சசனுடைய கர்வத்தையும், அதாவது ரொம்ப அழிவுன்னு சொல்ல முடியாது, ஒரு எப்படின்னா ஒரு ஆளுமை, நம்ம தான், நம்ம வைக்கிறதான் சட்டம், நம்ம சொல்றதுதான் எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளுமை திறனோட, அதிகார ஆளுமை திறனோட அவர் பிறக்கிறார். யாரு? மகாபலி. யாருக்கு? பிரகலாதனுடைய பேரனாக பிறக்கக்கூடியவர் மகாபலி. இந்த மகாபலிக்கும் வாமனனுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.